வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஜனவரி பதினெட்டு. இன்றைய சிந்தனை எண்ணத்தின் ஆற்றல். இப்போ எண்ணம் எல்லா இடத்துலையும் பாயும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம எண்ற எண்ணத்தை பொறுத்து தான் நம்மளோட இன்ப துன்ப விளைவுகளும் இருக்கும், அதுவும் நமக்கு தெரியும். இப்போ இந்த எண்ணம் வந்து எண்ணங்களின் தொகுப்பு தான் மனம் அப்படின்னு பார்க்குறோம், சரிங்களா? இப்போ மனம் அப்படிங்கிறது மூணு மூணு ஸ்டேஜில் இருக்குது. என்னென்ன ஸ்டேஜ் இருக்குது நமக்கே தெரியும். புறமனம் இருக்குது, நடுமனம் இருக்குது, அடிமனம் இருக்குது. புறமனம் எது வழியாக இயங்குது? புலன்கள் வழியாக இயங்குது. நடுமனம் அதுதான் மூளை செல்கள், அதான் நினைவாற்றல். நம்ம என்ன சேமித்து வைக்கிறோமோ அதை அப்படியே பிரதிபலித்து காட்டும். அடிமனம் அதுதான் வித்து மையம், அந்த கரு மையம், அதில் போய் பதிகிறது, சரிங்களா? இது மூணும் நமக்கு தெரியும். சரி, இப்போ இந்த எண்ணத்தின் ஆற்றல் இது மூணுலையும் எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ புறமனம், புறமனம் நம்ம சொல்கிறோம் புத்தி எனும் புறமனம் அப்படின்னு. அப்போ புலன்கள் வழியாக செயல்படுதுன்னா புலன்கள்னால் என்னது? அஞ்சு புலன்கள் தான். இப்போ மனம் அப்படின்னா எண்ணங்களின் தொகுப்பு, ஜீவகாந்தம் தான் மனம்னு சொல்கிறோம். அப்போ இந்த உயிராற்றல் எது வழியாக வெளியில் போயிட்டு வருது? புலன்கள் வழியாக தான் வெளியில் போய் ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா இந்த புலன்கள் வழியாக தான் ஈர்த்து கொண்டு வந்து உள்ள இந்த உயிராற்றல் இயக்கி தான் எந்த ஒரு பதிவோ சரி, நம்ம சொல்கிறதாகட்டும், செய்கிற செயல் எல்லாமே இந்த உயிராற்றலோட இயக்கத்தில் தான் நடக்குது, ரைட்டா? இப்போ இந்த புலன்கள்னால் என்ன சொல்கிறோம்? அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம். அப்போ அது போய் எழுச்சி பெற்று அது எந்த ஈர்ப்பு ஈர்த்துட்டு வருதோ, இப்போ ஒரு இங்கே நம்ம இந்த டாப்பிக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு திருவிழாவை வச்சு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை மூன்று நிலைகளை பார்த்துட்டு அந்த எக்ஸாம்பிளை நம்ம பார்க்கலாம். இப்போ அதை கொண்டு வரதை நம்ம என்ன பண்ணிடுறோம்? புத்தி என்னும் புறமனம் வந்து புலன்கள் வழியாக எடுத்துகிட்டு வருது. என்ன நிகழ்வுகளோ அதை ஸ்டோர் பண்ணி கொண்டு வந்துடுது. இப்போ அது எதில் போய் நமக்கு வந்து பதியுது? மூளை செல்களில் பதியுது. அதுதான் நடுமனம். அப்போ அது போய் பதிஞ்சிருது. அது பதியும் போது என்ன ஆகுது? முதல்ல கொண்டு வந்து புலன்கள் வழியாக நம்ம ஈர்த்துட்டு வர்றதை நினைவாற்றலாக அதில் வந்து பதியுது. திருப்பி அது அலை வடிவத்தில் எங்கே போய் நமக்கு பதியுது?
வித்து மையத்தில் நமக்கு பதிஞ்சிருது. ஓகே, அப்போ அப்படி பதியும் போது தான், பதிஞ்சதுக்கப்புறம் நம்ம மனம் வந்து மூன்று நிலையில் செயல்பட்டது முடிஞ்சிட்டு அது எப்போ திருப்பி நம்ம வந்து அதை நம்ம எந்த காட்சியை பதிச்சிருக்கோமோ அதே காட்சி மறுபடியும் நம்ம புலன்கள் வழியாக நாம் பார்க்கும் பொழுதோ இல்லை நம்ம அதில் கண் எந்த வழியில் நம்ம அதை வந்து உணர்கிறோமோ அந்த வழியில் கருமையத்தில் பதிஞ்சது. மனதோட ரெண்டு வேலைகள் நமக்கு தெரியும் இல்லையா? சுருக்கி வைத்தல், விரித்து காட்டுதல். அப்போ அலை வடிவில் இப்போ சுருக்கி இப்போ நம்ம பதிச்சு வச்சுருக்கத திருப்பி அதே ஒரு அனுபவம் நமக்கு வரும்போது ஒப்பிட்டு பார்க்குறோம்ல, இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்கனவே நம்ம உணர்ந்திருக்கிறோம் அப்படின்னு. அப்போ அதை விரித்து காட்டுது. அதான் எந்த இடத்துல விரித்து காட்டுது? பிரதிபலித்தல் அப்படிங்கிறது எந்த இடம் அப்படின்னா நம்மளோட நடுமனம், அதான் மூளை. அதுதான் வந்து நினைவாற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நினைவாற்றலுக்கான மூளை செல்கள் என்ன பண்ணும்? நம்மளோட நெ நினைவாற்றலை நிறையா ஸ்டோரேஜை வச்சு கொடுக்குறது தான் அதோட வேலை. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணும்? சுருக்கி வச்சதை, கருமையத்தில் சுருக்கி வச்சதை மூளை செல்கள் நமக்கு விரித்து காட்டுகிறது. அப்போ ஏற்கனவே நமக்கு பதிஞ்ச ஒரு எண்ணமானது மீண்டும் நமக்கு திருப்பி அதே ஒரு எண்ணம் வரும் பொழுது, அப்போ உயிராற்றல் அப்படிங்கிறது என்னது? உயிரா உயிர் ஓட்டம்னு நம்ம என்ன சொல்கிறோம்? சுற்றோட்டமாக இருக்கிறது தானே உயிரோட்டம். இப்போ ஜடப்பொருள்களில் எப்படி இருக்குது அப்படின்னா அதில் வந்து இயக்கம் ஒழுங்காக இருக்குது. ஆனால் நம்ம உடலில் வந்து உயிர் வந்து சுற்றோட்டமாக இயங்கிக்கிட்டே இருக்குது. அப்போ அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா உயிரோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த உயிரோட்டத்தில் என்ன இருக்குது? இப்போ உடலை பிடிச்சி வச்சுருக்கிறது எது? இந்த செல்கள். அப்போ செல்களில் அணு அடுக்கு சீர்குலைவு ஏற்படாமல் இருந்தால் தான் ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் பாண்டிங் இருக்கும். அப்போ நம்ம கொண்டு வர்றது எதில் பதியுது? அந்த அணு அடுக்குகள்லேயும் பதியுது. அப்போ அந்த செல்கள்லேயும் பதியுது. அப்போ அந்த பாண்டிங்கில் பதியும் பொழுது உயிர் வந்து சுற்றோட்டமாக இருக்கும் பொழுது நம்ம சொ என்ற எண்ணம் வந்து இப்போ சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்போ எல்லா செல்லுலேயுமே அது பதியுது. அப்படி பதிஞ்சது திருப்பி அந்த நம்மளுக்கு என்ன அப்படின்னா அந்த தேவை, சந்தர்ப்பம், அந்த சூழல் வரும் பொழுது அந்த பழக்கத்துலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த தேவையை ஒட்டி நமக்கு ஒரு எண்ணம் வருதுன்னா அது வந்து விரித்து காட்டுது. இப்போ பழக்கம் வழியாக வரும்போது விரித்து காட்டு. இப்போ சூழ்நிலை, அப்படி ஒரு சூழல் நமக்கு வரும் பொழுது அதே சூழல் நம்ம உணர்ந்தோம்ல, அதே சூழல் நமக்கு மீண்டும் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து விரித்து காட்டுது. அந்த பிரதிபலிப்புங்கிற வேலையை செய்கிறது தான் நம்மளோட நடுமனம், மூளை செல்கள். ஓகே, இந்த புரிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இப்படி தான் நம்ம வந்து இந்த மூணு கான்செப்டை வச்சு தான் எந்த ஒரு எண்ணமானது உள்ளே வந்து பதியுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ இவங்க கான்செப்டில் என்ன சொல்கிறாங்க, ஒரு திருவிழாவை வச்சு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம பதி என் எப்படிலாம் நமக்கு வந்து பதியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உடலில் செல்களில் வித்தில் பதியுது, நம்ம வந்து காந்தத்தில் பதியுது, வான்காந்தத்தில் எப்படி பதியுது அப்படின்னு. எப்படி வான்காந்தத்தில் பதியுது அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு எண்ணத்தை போட்டு நம்ம உடலில் இப்போ ஜீவகாந்தம் வந்து வான்காந்தத்தோட தொடர்பில் இருக்குது இல்லையா? இப்போ அது சுற்றோட்டமாக இருக்கும் பொழுது இப்போ காந்தம் வந்து வெளியில் போக தான் செய்யும். இப்போ நமக்கு வான்காந்தத்தில் போய் பதியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சமஷ்டி அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே சிருஷ்டி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம்ல, சமசிருஷ்டி, அதுதான் சமஷ்டிங்கிறது. அப்போ அந்த சிருஷ்டிங்கிறது நமக்கு வந்து ஒரு ஆசி வழங்குதல் மாதிரி. அப்போ நமக்கு பிரபஞ்சம் நமக்கு தேவையான அத்தனையும் நமக்கு கொடுத்துட்டே இருக்குது. அது என்னென்னா சமசிருஷ்டி, அதான் சமஷ்டின்னு சொல்கிறது. அப்போ எல்லாருக்குமே சமமாக தான் எல்லாமே கொடுக்குது. இப்போ இயற்கை வந்து அனைத்து மூலத்துக்குமே ஒன்று தான். ஏன்னா இப்போ உடல் வந்து பஞ்சபூத கூட்டுன்னு சொல்கிறோம். எல்லார் உடலுமே பஞ்சபூத கூட்டு தான். இயற்கை வந்து பஞ்சபூதங்கள் நமக்கு இயற்கையாகட்டும் மற்ற எல்லாத்தையுமே இறைநிலை எல்லாரும் ரசிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கு. இவங்களுக்கு இது அவங்களுக்கு அதுன்னு அளவு வச்சு கணக்கு வச்சு எதையுமே கொடுக்கல. அவங்கவுங்களோட அறிவாட்சி தரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்களோட அனுபவங்கள் இருக்கும். பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்களோட செயல்பாடுகள், அனுபவங்கள், விளைவுகள் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த நம்ம அனுபவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம நம்மளோட எண்ணத்தோட வெளிப்பாடு தான். இப்போ நம்ம எண்ணுற எண்ணம் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தால் நமக்கு நம்ம பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸு நல்ல விதத்தில் இருக்கும். அதை பொறுத்து தான் நம்மளோட அந்த எண்ணத்தின் ஆற்றல் எவ்வளோ தூரம் வலுவாக இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட செயல்பாடு இருக்கும். அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி தான் விளைவு இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க. இப்போ ஒரு திருவிழா அப்படிங்கும்போது நம்ம மட்டும் கிடையாது, அந்த எண்ணம் மொத்த எண்ணமாக நம்ம இந்த மாதிரி பண்ணணும் வைக்கணும்னு நம்ம நினைக்கும் போது அது வான்காந்தத்தில் போய் பதியும். அப்போ அது வந்து எல்லாருக்கும் அது காமன் ஆகுது. அப்போ இந்த அலை இயக்கத்தோடு ஒத்த அலை இயக்கம் உள்ளது எந்த இதுக்கு தேவையோ அந்த நபர்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது அது செயலுக்கு வருது. ஓகே, அப்போது அப்படி தான் செயல் வருது. அந்த செயல் ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும்ல. அது இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம். அது நடக்கிற நம்ம நினைக்கிற எண்ணத்தை பொறுத்து, நம்ம செயலை பொறுத்து அதுக்கு விளைவு இருக்கும், இன்ப துன்ப விளைவுகள் அதுவும் நமக்கு தெரியும். இப்படி தான் ஒ ஒவ்வொரு எண்ணமுமே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவங்க திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம கொண்டு வர ஒவ்வொரு எண்ணங்களுக்குமே ஆற்றல் அதிகம். அந்த எண்ணம் இப்படி தான் உடலில் பதிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம உயிர் ஆற்றல் எவ்வளோ தூரம் நம்ம வந்து செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம நிறையா பயிற்சி பண்ணுறோம், தவம் பண்ணுறோம். இப்போ வந்து ஜீவகாந்த பெருக்க பயிற்சி பண்ணி நிறைய ஸ்டோர் பண்ணுறோம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எவ்வளோ தூரம் ஆற்றல்களை நம்ம விரயம் பண்ணுறோம், ஜீவகாந்த ஆற்றலை செலவு பண்ணுறோம். ஆனால் அந்த பண்ணுற அளவு எவ்வளோ தூரம் சேமிக்கிறோமோ அதை விட டபுளாக தான் நம்ம செலவு பண்ணுறோம். அந்தளவு வெளியில் போகுது. ஏன்னா இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம வந்து குவியிறனால தான். அப்போ எண்ணங்களை வந்து நம்ம எப்படி ஒழுங்குபடுத்திக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதுக்கு தான் மகரிஷி முத முதல்ல எண்ணம் ஆராய்தல் கொடுத்தாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, தேவை, அந்த பழக்கம், சூழ்நிலை, அதுக்கப்புறம் பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம், இதில் எது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு. இப்போ இதில் எல்லாமே பார்க்கும்போது இது ம மற்றவங்களுக்கும் ஒத்த எண்ணம் உடையது அப்படின்னா இதை வந்து நமக்கு வந்து தெய்வீக இதுலேயும் எடுத்துக்கலாம், கருவமைப்பாகவும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணமாக மகரிஷி இந்த டாப்பிக்கில் கொடுத்துட்டு எண்ணத்தின் ஆற்றல் அப்படி இருக்குது, அதனால் வான்காந்தத்தில் பதிஞ்சு அது வந்து செயலுக்கு வருது அப்படின்னு சொல்லி மகரிஷி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம போடுற எண்ணம் இதே மாதிரி நல்ல எண்ணமாக இருந்தால், ஒத்த இயக்கம் உள்ளதாக இருந்தது அப்படின்னா, இப்படி வான்காந்தத்தில் பதிஞ்சு அந்த சமஷ்டி மாதிரி எல்லா உயிர்களோடையும் தொடர்பு கொண்டு அது வந்து வான்காந்தத்தில் பதிஞ்சிரும். அது கண்டிப்பாக செயலுக்கு வரும்போது இதே எண்ணம் போடும்போது வருஷம் வருஷம் இப்போது திருவிழா நடக்கிறதெல்லாம் வருஷம் வருஷம் எப்படி அதே செயலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பதிவுகள் பதியப்படும். நம்ம உடலில் எப்படி நமக்கு கருமையம் வந்து ஒரு சிப்போ அதே மாதிரி வான்காந்தமும் அதே மாதிரி தான். நல்ல பதிவுகளுங்கும் போது பதிஞ்சிட்டா அது வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போது அப்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த பதிவுகள் நமக்கு அந்த தேவை, பழக்கம், சூழ்நிலை வரும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வெளிப்படுத்தி காட்டும். அப்போ அப்படி ஒரு சூ காரணம், ஒரு சூழல் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போடுற எண்ணங்கள் ஒரு தெளிவானதாகவும் கூர்மையானதாகவும் நேர்த்தியானதாகவும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அதோட விளைவுகள், இன்ப துன்ப விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, துன்பத்தை காட்டிலும் இன்பமான விளைவுகளே நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போது எண்ணத்திற்கு வலு அதிகம். நம்ம போடுற எண்ணம் நல்ல எண்ணங்களாக நேர்த்தியான எண்ணங்களாக இருக்கும் பொழுது அது அதுக்கான பதிவுகளும் விளைவுகளும் சரியானதாக இருக்கும். வாழ்க வளமுடன்.